கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து கண்டினியூஸாக வந்து தாங்க. கௌதம் மட்டும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து இல்லைங்க காவியா அண்ணி வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்ற வரைக்கும் வரமாட்டேன்ட்டாங்க. ஏண்டா என்னை அடித்து அவமானப்படுத்துகிறாங்கல்ல அதெல்லாம் சொல்லணுங்கிறாங்க. எதுக்கு கௌதம் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வந்து மறைக்கிறானே அப்படின்னு சொல்லி ராகினி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவன் கூப்பிட்டு காவியா வரலங்கிற சின்ன வந்து மனக்குறை தான். அம்மா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக காவியா அண்ணி வருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க மட்டும் கடந்து போயிடுறாங்க. மருத்துவமனையில் வந்து சேர்த்துருக்காங்க நம்ம காவியாவை. இது வந்து தெரியல நம்ம ஜெயாக்கு. யதார்த்தமாக ஃபோன் அடிக்கிறாங்க. Indira வந்து எடுக்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, நான் உன்கிட்ட பேசி டயத்தை வீண் அடிக்க விரும்பல, நான் என்னோட மருமகள்கிட்ட பேசணும்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க நம்ம ஜெயா. உடனே Indira க்கு வந்துச்சு பாருங்க கோவம். பின்ன நான் யார் அத்தை உங்களுக்கு, நான் உங்கள் மருமக இல்லையா அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னே வந்து கீரில் போட்டு போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. என்ன இவ இப்படியெல்லாம் பேசுகிறா, ஏய் நான் உன்னை வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிட்டேனா? ஆமாம்மா என்னெல்லாம் ஏற்றுப்பீங்களா, உங்களுக்கு எப்போதும் வந்து குழந்தை இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல பார்ப்பீங்க, குழந்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு வேறு மாதிரி பார்ப்பீங்க, இதுவே என்ன அதுக்கும் கீழே வச்சு தானே பார்ப்பீங்க, இதுதானே உங்கள் குணம். தேவையில்லாமல் பேசாத. யார் தேவையில்லாமல் பேசுறது? நீங்கள் தானே. நீங்கள் வந்து காவியா மேலே அன்பா பாசமாக இல்லை, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? காவியா மேலே ஏன் அன்பா பாசமாக மாறுனீங்க? அவங்க வயிற்றுல வளர்கிற உங்கள் வீட்டு வாரிசுனால தான் நீங்கள் அன்பா பாசமாக மாறுனீங்க. தேவையில்லாமல் காவியா மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க. அப்படி உண்மையிலேயே பாசம் இருந்திருந்தா ஏன் அக்கா ஹாஸ்பிட்டலில் இருந்தா நீங்கள் வந்து பார்ப்பீங்களா மாட்டீங்களா? என்னது காவியா ஹாஸ்பிட்டலில் இருக்காளா, என்ன ஆச்சு? ஆமாம் இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. போதத்தை நீங்கள்லாம் பேசி ஒன்றும் அவசியம் இல்லை. என் மருமகளுக்கு என்னாச்சு, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு என்னாச்சு? இப்போ கூட உங்கள் மருமகளும் குழந்தைங்களும் பற்றி தான் விசாரிக்கிறீங்க, என்ன பண்ணுறது, இதெல்லாம் எங்கள் நேரம் கேட்கணும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. என்னம்மா நீ இப்படி பேசிட்ட அப்படின்னா, குழந்தை இருந்திருந்தா இவங்க மருமகளை தலையில் தூக்கி வச்சு தாங்குவாங்க. நான் யார்? காவியா தான் அவங்க வீட்டு மருமகன்னு சொல்கிறாங்க. எனக்கு கோவம் வருமா வராதா? இன்னொன்று குழந்தைக்காக தான் அன்பா பாசமாக பேசுகிறாங்கன்னு சந்திராட்டா வந்து பேசுகிறாங்க. அக்காவுக்கு எல்லாமே வந்து சரியாயிடுமா, நான் பார்த்துக்கிறேம்மா, அந்த ஜேபியை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். ஜேபி தான் கல்லை விட்டு அடிச்சிருப்பாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, காலையில் பேசிட்டு வந்தேன்ல. ஏய் திருப்பியும் வந்து எதாவது பேசி பிரச்சனையாக்காத, இப்போதைக்கு காவியாவை அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சா பத்திரமா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து பேசும்போது, அம்மா சும்மானு இருமா, அங்கே இருக்கும்போது தானே அவ்வளோ பெரிய ஆபத்து ராகினியான வந்திருக்கு. ராகினி இருக்கிறப்ப அக்கா தனியாக அனுப்புனா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது, எல்லா கதையும் முடிச்சு விட்ருவா அப்புறம் அப்படிங்கிறாங்க. அதுவும் ரைட்டு தான். இப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கே இருந்தாலும் என் பொண்ணு காப்பு, அங்கே இருந்தாலும் ஆபத்துனா நான் என்னடியே பண்ணுவேங்கிற மாதிரி சந்திரா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அந்த இடத்துல. ஜெயா ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க நம்ம ராகினி கிட்ட. இதை வந்து கௌதம் வந்து கேட்டுட்டாங்க, அண்ணி ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா, இது தெரியாமல் போச்சு, Indira க்கு நம்ம சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அப்போனா அங்கே இருக்கிற ஆள் மூலியமாக தான் வந்து தொல்லை கொடுக்குறாங்கன்னா நிச்சயம் வந்து மாமா மேலே தப்பு இல்லை, அங்கே தான் தப்பு இருக்குன்னு கௌதம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்துல.
அக்கா நீ என்னக்கா ரொம்ப இலகிய மனசுனால இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாண்டி, எனக்கு காவியா உடனே பார்க்கணும் தான் ஆசையாக இருக்குது. இதனால தான் நான் அங்கே போவேன், பிரச்சனையானு பிரச்சனையானு தலைபாலாக அடிச்சுக்கிட்டேன். அக்கா நீ அன்பா பாசமாக தான் நடந்துக்கிற, ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க அந்த பாசத்தை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நீ யாருக்கா? ஜெயாக்கா. ஜெயான்னா எவ்வளோ பெரிய மாசு தெரியுமா? நீ போய் அங்கே போய் நின்ட்டனா ஒன்றும் இல்லாத ஃபேமிலியை வந்து முன்னாடி நம்ம பணிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஏய் அவங்க முன்னாடி பணிஞ்சு போனான்னா பணிஞ்சு போட்டா என்ன? என்னை பொறுத்தளவு காவியாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் தான் முன்னாடி நின்று பார்க்கணும். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. கௌதம் வந்து எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. ராகினியால் தான் இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அம்மாட்ட சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போதைக்கு இவங்கள்ட்ட என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறத விட நம்ம நிரந்தரமாக பிஸ்னஸ் மீட்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு பெங்களூர் போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம Indira பக்கத்தில் துணையாக ஆதரவாக இருக்க வேண்டியதான். நம்ம இருந்தால் மட்டும்தான் Indira வுக்கு வந்து சேஃப்னு கௌதம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.